வணக்கம். ரெண்டாவது முறையும் மதுரை மக்களிடம் அசிங்கப்பட்ட பாஜக. இந்த ரெண்டாவது முறை அப்படிங்கிறது சமீபத்துல திருப்பரங்குன்றம் பிரச்சனை. திருப்பரங்குன்றம் பிரச்சனையில மக்கள் எல்லாரும் ஒன்னா நிக்கிறாங்க. ஆனா பாஜக அன்கோ என்ன பண்ணாங்க அப்படின்னா, இது கந்தர் மலையா சிக்கந்தர் மலையா யாரு மாத்தினது? அங்க ஆடு கோழி எப்படி நீங்க கொண்டு போய் சமைக்கிறீங்க? அதனால மலையுடைய புனிதம் கெடுது, இதெல்லாம் செய்யறது கொஞ்சம் கூட நியாயம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அதுலயும் கூடுதலா ஒரு அறிவாளி என்ன சொன்னார் அப்படின்னா, எம்பி நவாஸ்கனி எப்படி அங்க போனாரு, அங்க போனது கூட பரவாயில்ல, எப்படி பிரியாணி சாப்பிட்டாரு, அவர் பிரியாணி சாப்பிட்டது கூட பரவாயில்ல, எப்படி அவர் போட்டோ எடுத்து போட்டாரு, இப்படி எல்லாம் அறிவாளித்தனமா கேள்வி எல்லாம் கேட்டாரு. இதோட கூடுதலா நல்ல மனுஷன் ஹெச் ராஜா அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அப்படி ஒரு நல்ல மனுஷன் நீங்க பார்க்க முடியாது. அவரெல்லாம் எப்படி இது மாதிரி பேசிட்டு ராத்திரில போய் தூங்குறாரு அப்படின்னு தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். அவர் என்ன சொன்னாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லையே, நீங்க அப்படியே இந்த மலையை இந்த தர்காவை வேற இடத்துக்கு மாத்திக்கங்களேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. நான் என்ன கேட்கிறேன், அந்த தர்காவை சைக்கிளை டப்புன்னு தள்ளி கொண்டு இன்னொரு இடத்துக்கு வைக்கிறதுக்கு இது மக்களுடைய வழிபாட்டு உரிமை. இப்ப இதுக்குள்ள இவங்க எப்படி அசிங்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா, இங்க மக்கள் யாரும் போராட்டத்துக்கு வரல, நாங்க ஒன்னா தான் இருக்கோம், ஒண்ணு மண்ணா இருக்கோம்னு திரும்ப திரும்ப யாரை கேட்டாலும் சொல்றாங்க. ஆனா வெளியூர்ல இருந்து ஆட்களை சம்பளத்துக்கு கூட்டு வந்துட்டு நாங்க போராட்டம் நடத்திட்டோம் அப்படிங்கிற வகையில மதுரையில ஒரு பெரிய கலவரத்தை தூண்டி விடலாம் அப்படின்னு நினைச்சாங்க. அவங்க தூண்டி விட நினைச்ச கலவரம் புஷ்வான மாதிரி புஷ்ஷுன்னு போச்சு அப்படின்னு வச்சுங்களேன். அதெல்லாம் சரி, அந்த முதல் முறை எப்ப அசிங்கப்பட்டாங்க அப்படி தானே கேட்குறீங்க. சமீபத்தில் நடந்த அரிட்டாப்பட்டி நாயக்கர்பட்டி அந்த போராட்டத்துல அவங்களுக்கு அவங்களே ஏற்படுத்திக்கிட்ட அசிங்கம். இந்த ரெண்டு போராட்டத்துக்கும் பெரிய வேற்றுமை இருக்குங்க, பெரிய வேற்றுமை இருக்கு, மொத்தமே வேற்றுமை தான். என்ன அப்படின்னா, இந்த அரிட்டாப்பட்டி போராட்டம் இருக்கு, இது தன்னெழுச்சியான மக்கள் போராட்டம். மக்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படின்னு பல நாட்கள் போராட்டத்துல அவங்க கலந்துக்கிட்டாங்க. மக்களே வந்து நீ வேணா எங்களை கொண்டு வேணா பாருங்கிற அளவுக்கு மக்கள் எங்களுடைய மண்ணை விட்டு போக மாட்டோம் அப்படிங்கிற வகையில மக்கள் போராட்டத்துல இருந்தாங்க. இங்க நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா மக்கள் வேற பக்கம் இருக்காங்க, இவங்க தனியா போராட்டம் நடத்துறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த அரிட்டாப்பட்டியில அரசியல்வாதிகள் யாரு வந்தா முடிஞ்ச ஆலோசனை சொல்லலாம், இல்லைன்னா மோர் பானகம் குடிச்சிட்டு கிளம்பலாம் அப்படிங்கிற வகையிலலாம் இருந்தாங்க. அப்போ அந்த போராட்டம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க தன்னெழுச்சியா மக்கள் கலந்துகிட்ட போராட்டம். அந்த வகையில தான் அந்த போராட்டத்தை பார்த்துட்டு முதலமைச்சர் என்ன சொன்னார் அப்படின்னா, மா உங்களுக்கு துணையா நிற்பேன், நான் இருக்கிற வரைக்கும் இந்த அரிட்டாப்பட்டி பகுதியில ஒரு சில்ல கூட எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னாரு. வேற வழியே இல்லாம ஒன்றிய அரசு இறங்கி வந்து அந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை ரத்து பண்ணாங்க. ரத்து பண்ணின உடனே நாங்க தான் ரத்து பண்ண வச்சோம் அப்படின்ட்டு அண்ணாமலை போனார். அண்ணாமலை போனா தெரியும்ல மக்களுக்கு, அப்ப கொண்டு வந்தது யாருங்கிற கேள்வி இருக்குல்ல.
நீங்க ஏன் கொண்டு வந்தீங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? இதை பார்த்துட்டு மக்கள்கிட்ட மொக்க வாங்கி அசிங்கப்பட்டாங்க. இவங்க மூஞ்சில இவங்களே கறி எடுத்து பூசிக்கிட்ட தருணம் அப்படிங்கிறது அந்த அரிட்டாப்பட்டி நாயக்கர்பட்டி பிரச்சனையில. சரி, அதை விட்டுட்டு இதை நம்ம எப்படியாவது சரி பண்ணிடலாம் அப்படின்ட்டு இப்ப என்ன பண்ணாங்க அப்படின்னா, மதுரையில ஏற்கனவே எடுத்தாங்க அந்த போராட்டத்தை. மதுரையில எப்படியா திருப்பரங்குன்றத்துல பேர் எடுத்துருவோம் முருகப்பெருமானை வச்சு அப்படின்ட்டு முயற்சி பண்ணாங்க. ஏன்னா ஏற்கனவே வேல் போராட்டம்னு ஒன்று எடுத்தாங்க. எனக்கு தெரிஞ்சு தமிழர்கள் யாரும் அப்படி ஒரு போராட்டமும் இல்லை வந்து வேல் அப்படி ஒரு தனியா எதுவுமே பண்ணது கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்படியாவது எடுத்து ஏற்கனவே ஒரு தடவை அசிங்கப்பட்டாங்க. இப்ப நீங்க இது இந்த மலையை நாங்க காக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம்னு எடுத்தாங்க. ஆனா மக்கள் யாரும் இல்லை, இவங்க கூட ஒன்று ரெண்டு அரசு அதிகாரிகள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இவங்க துணையா இருந்தாங்க. இதுல இப்போதைக்கு அசிங்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம இவங்களுக்கு கேட்கறது ஒரு விஷயம்தான், நீங்க திருப்பரங்குன்றமும் மலைதான், அரிட்டாப்பட்டியும் மலைதான். அரிட்டாப்பட்டி மக்கள் போராடாம இருந்திருந்தா நீங்க என்ன செஞ்சிருப்பீங்க அப்படின்னா, அரிட்டாப்பட்டி மலையை முழுக்க டங்ஸ்டன் சுரங்கம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு மொத்த மலையும் உடைச்சு காலி பண்ணிருப்பீங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பல மலைகளை காலி பண்ணிருப்பீங்க. காலி பண்ணிட்டு விட்டா மொத்த மதுரைக்குள்ளேயும் குறைஞ்சிக்கிட்டு வந்திருப்பீங்க. அவ்வளவு வேலை பார்த்துருப்பீங்க. அப்ப நான் என்ன கேட்கிறேன், அங்க இருக்கக்கூடிய பகுதியில நீங்க பாசுபத கடவுள், ஆனா சிவனுக்கு பல வடிவங்கள் இருக்கு. அந்த காலத்துல பல மார்க்கங்கள் இருந்தது. அதுல ஒண்ணுதான் பாசுபதர் அப்படிங்கிறது, இன்னொன்னு காளாமுகர் அப்படிங்கிறது. பல வடிவங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி பழமை வாய்ந்த சிவன் கோயில் இருக்கப்ப சிவன் கோயிலாவது வண்ணாத அப்படி தூக்கி பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைச்ச நீங்க இப்ப எதுக்கு இந்த மலையில மட்டும் இவ்வளவு முன்னுக்கு நிக்கிறீங்க அப்படிங்கிற இந்த கேள்வி இருக்கு இல்லையா? நான் இன்னொன்னு கேட்கிறேங்க, பாஜக குரூப்புக்கு மதுரையை சுத்தி போய் பாருங்க, பல மலைகள் காணோம். மலை இருந்த இடத்துல எல்லாம் இப்ப பள்ளமா இருக்கு. அங்கங்க ஒரு சில இடங்கள்ல முண்டுகள்லாம் தூக்கி வச்சிருக்காங்க. இவ்வளவு மலையை வெட்டி வெட்டி எடுக்கிறப்ப பாஜக அங்கோ எங்க போனீங்க? இப்போ ஒரு மலையில வழிபாடு நடக்குது. அந்த மக்கள் அவங்க தனியா ஒரு பக்கம் வழிபாடு பண்றாங்க, இந்த மக்கள் இந்த பக்கம் ஒரு பக்கம் தனியா வழிபாடு பண்றாங்க. இன்னும் சொல்ல போனா அந்த தர்காவுல அதிகம் வழிபடுறது யார் அப்படின்னா இந்து மக்கள். அவங்களுக்கு என்ன அப்படின்னா, எந்த ஒரு கடவுள்கிட்ட போனாலும் நமக்கு ஏதாவது தீர்வு கிடைக்குமா அப்படின்னு போகக்கூடியவங்க, ஏதாவது ஒரு பிரச்சனைனா கூட இந்த தர்காவில் போய் படுத்து தூங்கி எழுந்திருச்சு வந்தா நமக்கு ஏதாவது நல்ல விஷயம் நடக்குமா அப்படிங்கிற நம்பிக்கை அந்த மக்கள்கிட்ட உண்டு. இன்னும் சொல்ல போனா அதிகபட்சமான தர்காக்கள் வழிபாடு பண்றது இந்து மக்கள் தான். இன்னும் சொல்ல போனா அதிகபட்சம் உரிமையே அந்த தர்காக்கள்ல இந்து மக்கள்கிட்ட தான் இருக்கும். ஏங்க, புதுக்கோட்டை மாவட்டத்துல கடலோரத்துல கோட்டைப்பட்டினம் அங்க தர்கா இருக்கு. அந்த தர்காவில் போய் பாருங்க, இந்த தர்காவில் அதிக விழாக்களை நடத்துறது இந்து மக்கள். இன்னும் சொல்ல போனா அந்த விழா விழா தொடங்கும் இல்லையா சந்தனக்கூடு, அந்த சந்தனக்கூடுக்கு முதல் நாள் கொடிப்பம் கம்பம் ஊனுவாங்கல்ல, அந்த கொடிக்கம்பத்தை எடுத்துக்கிட்டு வர்றது யார் அப்படின்னா பழனிசாமி ஆசாரி அப்படிங்கிற அவங்க குடும்பத்தில இருந்து தான் கொடிக்கம்பத்தை எடுத்துட்டு வருவாங்க. அவங்க எடுத்துட்டு வரலன்னா அந்த விழாவே நடத்த முடியாது. அவங்களுக்கு ஒரு நாள் தனியா விழாவே இருக்கு. இப்படி நீங்க எந்த ஊர்ல போனா கூட இந்த மாதிரி கந்தூரி விழா நடந்தாலும் சரி, சந்தனக்கூடு நடந்தாலும் சரி, அந்த தர்காக்கள்ல அதிகபட்சமா நீங்க இந்துக்கள் தான் தர்கா விழாக்கள்ல கலந்துக்குவாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்க இப்படிப்பட்ட இடத்துல ஒரு பக்கம் நீங்க கந்தூரி நடத்தக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வச்சாங்க. நான் என்ன கேட்கிறேன், இதுக்குள்ள நமக்கு பாஜக கிட்ட பல கேள்விகள் இருக்கு. முருகப்பெருமான் நாங்க கூப்பிடுறோம், கந்தன் அப்படின்னு சொல்லுவாங்க. கந்தன் சொல்றதுக்கு என்ன இன்னொரு காரணம் அப்படின்னா, கந்து அப்படின்னா நீங்க தூண்னு கூட வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஆதி காலத்துல நீங்க இந்த மாதிரி வடிவங்கள்ல தன்னுடைய முன்னோர்களை வழிபட்டாங்க. அப்ப அப்படின்னா முருகனுக்கு என்ன ஆகுது அப்படின்னா, முருகன் ஆதி கடவுள் அப்படின்னு ஆகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் சொல்ல போனா பழையோள் குளவி கொற்றவை குளவி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பழையோள்னா யாரு? ஆதித்தாய் மூதாய் கொற்றவை, அவளுடைய மகன் முருகன் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி கொற்றவை, இது ரெண்டையுமே சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இவங்க என்ன சொல்றாங்க, இந்த பாஜக டீம் அசிங்கப்பட்டாங்க, அது வேற. இவங்களுக்கு நம்ம சொல்லிக்கிறது, அங்க முருகன் கோயில சுப்பிரமணியர் கோயில்னு யார் மாத்தினது? அப்ப சுப்பிரமணியம் அப்படிங்கிறது தமிழா? அப்ப அந்த உரிமையை உங்களுக்கு யார் கொடுத்தது? கொஞ்சம் கொஞ்சமா நீங்க என்ன சொல்ல போனா அறுபடை வீடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அறுபடை வீடு எது, அது எதை வச்சு இவங்க உருவாக்கி இருக்காங்க அப்படின்னா, திருமுருகாற்றுப்படையில ஆறு கோயில்களை பத்தி நக்கீர தேவநாயனார் பாடியிருக்காரு. எந்தெந்த கோயில் அப்படின்னா, முதலா திருப்பரங்குன்றம், அடுத்து திருச்சி திருச்சீரலைவாய் அப்படிங்கிற திருச்செந்தூர், அடுத்து முருகப்பெருமான் இருக்கக்கூடிய பழனி, இன்னொரு பக்கம் சுவாமிமலை, இன்னொரு பக்கம் தணிகை மலை, இன்னொன்னு பழமுதிர்ச்சோலை, இத்தனை கோயில்களை பத்தி பாடியிருக்காரு. அது திருமுருகாற்றுப்படை அப்படிங்கிறதுனால ஆற்றுப்படையை இவங்க ஆறு படையா நினைச்சுக்கிட்டாங்க நினைச்சுக்கிட்டாங்க இல்லை, இதுவே வந்து நீங்க இந்த புரட்டுக்காரங்களுடைய ஏற்பாடு தான். முருகனுக்கு தமிழ்நாடு முழுக்க எல்லா இடத்துலையும் கோயில் இருக்கு. இன்னும் சொல்ல போனா எங்க புதுக்கோட்டை மாவட்டத்துல ஆலங்குடி பக்கத்துல நகரம் அப்படிங்கிற ஒரு ஊர் உண்டு. இந்த ஊர்ல இந்த பகுதியில மலை கிடையாது, மலை மாதிரி மண்ணால உருவாக்கி அங்க முருகன் கோயில் கட்டி வச்சிருக்காங்க. நீங்க இப்படிப்பட்ட முருகப்பெருமானுக்கு சுப்பிரமணியன்னு பேர் வச்சது யாரு? கள்ளத்தனமா ஏன் பேர் வச்சீங்க அப்படிங்கிற இந்த காரணம் இருக்கு. சரி, இவங்க சொல்றாங்க இல்லையா, முருகனுக்கு முழுக்க முழுக்க சைவம் தான் அப்படின்னு. நான் சொல்லலைங்க, இதே நான் சொன்ன திருமுருகாற்றுப்படை நீங்க எடுத்து படிக்கிறவங்க படிச்சுக்கங்க. திருமுருகாற்றுப்படையில ஆறு வீடுகளை பத்தி சொல் ஆறு கோயில்களை பத்தி சொல்றாரு நக்கீரர். ஆறாவது கோயிலா பழமுதிர் சோலையை சொல்றாரு. இது எங்க இருக்கு அப்படின்னா அதே மதுரையில தான் இருக்கு. பழமுதிர் சோலையில இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை வர்ணிக்கிறப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, முருகப்பெருமானுக்கு கிடா வெட்டினாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது என்ன சொல்றாரு அப்படின்னா, சிறுதினை மலரோடு விரையி மறி அறுத்து அப்படிங்கிறார். என்ன அப்படின்னா, இந்த பூஜை ஆரம்பிக்கிறப்ப முருகப்பெருமானுக்கு சின்ன திணை இருக்குல்ல, சிறுதினை மலர் ரெண்டையும் சேர்த்து விரவி தூவி மறி, மறினா ஆடு, மறி அறுத்து அப்படிங்கிறார். மறி அறுத்து அப்படின்னா வெட்டுறது கூட இல்லை, மறி அறுத்து முதல்ல விழா கொண்டாடுறாங்க. இந்த விழாவுக்கு ரெண்டு வகை எளிய மக்கள் கொண்டாடுறாங்கன்னு சொல்றாங்க. ஒண்ணு வேலன் வெறியாட்டு, இது ஆண்கள் நிகழ்த்துறது. இன்னொன்னு பூசாரிச்சி சாமி கும்பிடுறது. இந்த வேலன் வெறியாட்டு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாருன்னா, ஏன் வேலன் வெறியாட்டு அப்படின்னா, வேலன் வெறியாட்டு களத்தை அமைச்சு அது முருகன் மாதிரியே அந்த வெறியாடுறவன், வேலன் வெறியாட்டு பண்றவன் முருகன் மாதிரியே வேடமிட்டு முருகனுடைய வேலை எடுத்து அவன் வந்துட்டு இந்த ஆட்டை வெட்ட சொல்லி அதுக்கு பிறகு ஆட்டை பலி கொடுத்து அதை அரிசியோட கலந்து இந்த ஒரு பக்கம் இந்த படையல் நடக்கும். இப்ப இந்த விழா நடக்கிறப்ப எங்கெங்க நடக்கும்னே நீங்க நக்கீரர் லிஸ்ட் போட்டிருக்காரு. எங்கெங்க நீங்க காவல் கானா சோலை, சோலையில காடுகள்ல நடக்கும், அதே மாதிரி நாற்சந்தியில நடக்கும், பல சந்திகள் இருக்கக்கூடிய இடத்துல நடக்கும், கிராமங்கள்ல இருக்கக்கூடிய மன்றங்கள் நடக்கும், நகரத்துல இருக்கக்கூடிய அம்பலங்கள்ல நடக்கும். அதே மாதிரி இன்னொருத்தர் சொல்றாரு துருத்தி அப்படிங்கிறார். எது துருத்தி அப்படின்னா ஆறுகளுக்கு நடுவுல இருக்கக்கூடிய மேடு இருக்கு இல்லையா, அந்த பகுதியில மக்கள் வாழ்வாங்க. அது அரங்கம்னு இன்னொரு பேரு கூட உண்டு. அதனாலதான் வந்து ஸ்ரீரங்கத்துக்கு திருவரங்கம் தமிழ்ல ஏன் அரங்கம்னு பேர் அப்படின்னா ரெண்டு ஆடுகளுக்கு நடுவுல துருத்திக்கிட்டு இருக்கிறதுனால அதுக்கு பேர் அரங்கம் அப்படின்னு பேரு. அங்க இது மாதிரி பல இடங்கள்ல விழா நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதுல இந்த பூசாரிச்சி அப்படிங்கிற பெண்கள் எப்படி வந்து பூசை செய்வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னா யாரு, நான் சொல்லலை, நக்கீரர் சிவ நக்கீரர் முருகனுக்கு எப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த பெண்கள் பூசாரிச்சிங்கிற பெண்கள் ரெண்டு வகையான வண்ணத்தாலான உடை அணிஞ்சு ஒரு கையில சிவப்பு கயிறு கட்டி அவள் வந்து ஆடி பொறி இறைச்சு நல்ல கொழுத்த நல்ல திடமான கால்களை உடைய அந்த இடத்துல மறி அப்படின்னு சொன்னவர் இந்த இடத்துல விடை அப்படிங்கிறாரு. விடை அறுத்து அப்படிங்கிறார். இந்த இடத்துல ஆட்டை அறுத்து ஆட்டு ரத்தத்தை அரிசியோட பிசைஞ்சு அங்க பலி கொடுத்து விழாக்கள் நடக்கும் அப்படின்னு சொல்றாரு. நீண்டுகிட்டே போகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த காலம் அப்படிங்கிறது நக்கீரருடைய காலம் அப்படிங்கிறது ஏறத்தாழ ரெண்டாம் நூற்றாண்டுல இருந்து அஞ்சாம் நூற்றாண்டு அப்படிங்கிறாங்க. இது எப்படின்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ஆயிரத்தி எட்நூறு வருஷம் இருக்கலாம். இதுக்குள்ள பல கலப்புகள் உண்டு. என்ன அப்படின்னா இதுல பல இடங்கள்ல சிவபெருமானுடைய பிள்ளை அப்படிங்கிறாரு, இன்னொரு பக்கம் முருகனை பார்வதியுடைய பிள்ளை அப்படின்னு சொல்லி சொல்றாரு, அப்புறம் அதே மாதிரி சூரனை வதைச்சதுன்னு சொல்றாரு. இதுல பல விஷயங்கள் கலந்து சொல்லியிருக்காரு நக்கீரர். நம்ம அந்த காலகட்டத்தை எப்படி உணர முடியுது அப்படின்னா, அந்த காலகட்டத்துல புராணங்களும் உள்ள நுழைஞ்சிருச்சு, அதே நேரத்துல எளிய மக்களுடைய எளிமையான முருக வழிபாடும் எப்படி இருந்துச்சோ அதுவும் இருந்துச்சு அப்படிங்கிறத கண்ணாடி மாதிரி நக்கீரர் காட்டுறார். நான் என்ன கேட்கிறேன், எளிய மக்கள் வழிபட்ட முருகனை எப்படி உங்களுக்கான கடவுளா மாத்துறீங்க, எப்படி இந்த விஷயத்தை மாத்துறீங்க? ஒரு பதினஞ்சு ஏறத்தாழ அஞ்சாம் நூற்றாண்டுல மறி ஆடு அறுத்து அந்த பூசையை ஏத்துக்கிட்ட முருகனுக்கு இப்ப முருகன் இல்லைங்க, அவங்க தனியா ஒரு பக்கம் கொண்டு போறாங்க. அங்க எப்படி இந்த மலையுடைய புனிதம் கெடும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? மலையே காணாம போக அடிக்கிறதுக்கு திறமை உள்ள நீங்க இந்த மலை தொடர்பா இந்த மலையில ஆடறுத்தா புனிதம் கெடுன்னு சொல்றது என்ன காரணம்? காரணம் என்ன அப்படின்னா, மலையை வேணாலும் நீங்க எட்டி எடுத்துட்டு போறதுக்கு எல்லா அனுமதியும் கொடுப்பீங்க, அந்த மலையில இன்னொருத்தருக்கு உரிமை இருக்கக்கூடாது. என்னன்னு சொல்ல போனா அது இந்துக்களுக்கான உரிமை அப்படின்னு கூட கிடையாது, உங்களுக்கான உரிமை, நீங்க கலவரம் எடுத்து விடுறதுக்கான உரிமை, இது ஒண்ணுதானே ஒழிய இது ஒருபோதும் மதுரை மக்கள் மட்டுமல்ல தமிழ்நாட்டு மக்கள் இந்த மாதிரி புரட்டுகளை நம்ப மாட்டாங்க அப்படிங்கிறதான் யதார்த்தம். நன்றி, வணக்கம்.